வணக்கம் மக்களே, காலை வணக்கம். பூனையும் நாயை பற்றி ஒரு சின்ன தகவல். ரெண்டு பேரும் வீட்டில் வளர்த்திட்டு வர்றாங்க. அப்போ அந்த பூனை என்ன பண்ணுது, பூனை வந்து குழந்தை இருக்கிற வீட்டில் பூனை நினைக்குமா, இந்த குழந்தை இருக்கிறனால தான் நம்மளுக்கு பால் கிடைக்க மாட்டேங்குது, இவ்வளவு நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்குமா. ஆனால் நாய் என்ன நினைக்குமா, குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு கடைசியாக வலிச்சு தலையை சுற்றி தா அப்படின்னு டாகுக்கு போடுறோமா திஷ்டி போட்டுன்னு. அப்போ அந்த நாய் நினைக்குமா, ஒரு குழந்தை இருந்தனால ஒரு உருண்டை சோறு தான் கிடச்சிச்சு, இதே இந்த இந்த வீட்டில் நாலஞ்சு குழந்தைங்க இருந்தால் நாலஞ்சு உருண்டை நமக்கு கிடைக்க வயிறு நம்பி போயிடும்னு நாய் நினைக்குமா. அப்போ பூனைக்கு நாய்க்குள்ளே டிஃப்ரெண்ட் பாருங்கள். பூனை என்ன நினைக்குது, யாருமே இல்லைன்னா இந்த இது நம்மளுக்கு கிடைக்கும் பால். இவங்க வந்து குழந்தைக்கே கொடுத்துட்றாங்க, நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு இந்த பூனைக்கு வருத்தம். நாய் என்ன எண்ணம் பார்த்தீங்களா, இன்னும் ரெண்டு இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு உருண்டை சோறு சேர்த்து கிடைக்கும்னு நாய் நினைக்குமா. அப்போ இதில் யார் மெஜாரிட்டி பாருங்கள், யார் மெஜாரிட்டி? டாகு நினைக்கிறது தான். பரவாயில்ல, அந்த அந்த டாகுக்கு வந்து நல்ல எண்ணம், நாலு உருண்டை சேர்த்து கிடச்சா நம்ம பொழைச்சிக்கலான்னு. அப்போ யா யாரை நம்ம வளர்த்தணும் வீட்டில்? பூனையை வந்து அடித்து விரட்டுங்க போகட்டும். ஒருத்தருக்கு பூனை பிடிக்கும், பூனை பைத்தியம் ஒருத்தர், ஒருத்தர் டாக் வச்சுருப்பாங்க. பூனை கெட்டணும், நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா வெளியில் எங்காவது போயிட்டு பாம்பு பல்லியெல்லாம் கடித்து குதறி கொண்டாந்து பெட்டில் போட்டுரும். அது அப்படி இறந்துருக்காங்க, பெட்டில் போட்டு அவங்கள கடித்து இறந்துருக்காங்க பூனை வளர்த்துனவங்களே. மாதிரி கெடுதல் நடக்குது. அதையும் பார்த்து பத்திரமா நீங்கள். அப்புறம் அதனோட முடிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நாய்க்காகட்டும் பூனைக்காகட்டும் பேர்ட்ஸ் எல்லாம் வளர்த்துறாங்க. அதனோட முடிகள்லாம் நம்ம அப்படியே பறக்கும் காற்றுல, மூக்கு வழியாக உள்ள லங்ஸில் போயிடுச்சுன்னா அது ஒரு கேன்சரஸாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து நாய் பூனையெல்லாம் வளர்த்துறதுல யோசிச்சுட்டு வளர்த்துங்க. வளர்த்த வேண்டான்னு சொல்லலை, யோசித்து வளர்த்துங்க. நாய் நல்லது நினைக்கும், பூனை கெ பூனை பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. பூனை பொல்லாதது, நாய் நன்றி உள்ளது. அதனால் பார்த்து வளர்க்க வளர்த்துங்க மக்களை.